தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல்கள் கடந்த பதிவுகளாக பார்த்து வருகின்றோம். மார்கழி திங்கள் 8ஆம் நாளான இன்று ஆண்டாள் பாடிய திருப்பாவையில் தேவாதி தேவனை நாம் வழிபட்டால் நன்மைகள் கிட்டும் என்று இப்பாடலின் வழியே நமக்கு குறிப்பிடுகிறாள். கிழக்கு வெளுத்து விட்டது, எருமைகள் காலார மேய வெளியே அவிழ்த்து விடப்பட்டுள்ளன. களம் நோக்கிச் செல்பவரை தடுத்து நிறுத்தியுள்ளோம். பாவாய் எழுந்திரு, பாடி பறை கொண்டு தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் நன்மைகள் பலவும் வாய்க்கும், இதை நீ சிந்தித்துப் பார் என்று குறிப்பிடுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. பாடலை கேட்போம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதூகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். பாடலுக்கான விளக்கம்: மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்ட சிலை போன்று அழகு கொண்ட பெண்ணே, கிழக்கே வெளுத்துவிட்டது. எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்புல் மைதானங்களில் பறந்து நிற்கின்றன. அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்து விட்டார்கள். அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள். அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கின்றோம். கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும், கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும், தேவாதி தேவனும் ஆகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆ ஆ என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்புவாயாக என்று ஆண்டாள் நாச்சியார் இப்பாடலின் வழியே விளக்குகிறாள். நன்றி, வணக்கம்.